வையாபுரி உந்தன் சேயே வணங்கும் தமிழுக்கு இறைவாயே. மெய்யான தெய்வம் அது நீயே, மெய்யான தெய்வம் அது நீயே, மேலான வரமருள்வாயே. மெய்யான தெய்வம் அது நீயே, மேலான வரமருள்வாயே. மாதா பிதா குரு தாயே மயிலே அரோகர சீமானே. யார் இங்கே?
வணங்குமா.
ஆசீர் ஆசீர் ஆசீர். ஆண்டவர் மீண்டும் மீண்டும் பெருகட்டும், யாதொரு குறையும் இல்லாமல் சுகமோடு இருந்திருக்க வேண்டும் அப்பா.
ஆகட்டும். ம்
இந்த கற்பக விருட்சம் போன்ற தெய்வீக கடாட்சம் பொருந்திய அற்புதமான சபைதனில் வந்திருக்கக்கூடிய பெண்பாவை உனக்கு யார் என்று விளக்கமாக புரிந்து கொண்டாயா?
சபையில் ஆமாம் சொன்னால் தெரியுமா?
விளக்கமாக சொன்னால் விவரமாக புரியும்.
ஆமா.
அப்படியே சொல்கிறேன், கவனமாக கேட்க வேண்டும்.
ஆகட்டும்.
ஆதி பராபரி அம்மை திரௌபதை வந்தாள், ஆதி பராபரி ஜோதி மதிவதனா ஜோதி மதிவதனா சுகுண சுந்தர உள்ள மாதவன் பாஞ்சாலத்தை ஆண்டு வந்த பாஞ்சால மன்னருக்கும் கோகிலாதேவி அம்மையாருக்கும் மகளாக பிறந்து என்னுடைய நாமதேயம் பாஞ்சாலி என்பது என்னுடைய நாமதேயம்.
அம்மா பாஞ்சால மன்னருக்கும் அம்மையாருக்கும் பிறந்து ஆ பாஞ்சாலி என்பதால் குறித்து
துருவதய நாடு என்பதால் நாட்டை குறித்து திரௌபதை என்று எனக்கு மற்றொரு பெயரும் உண்டு.
ஆகட்டுமா?
அப்படி இருந்தாலும் இந்த பூ உலகத்தில் நான் எவ்வாறு பிறந்தேன் தெரியுமா?
எவ்வாறு?
மன்னர் பாஞ்சாலல் செய்த மதத்தில் அவதரித்த மன்னர் பாஞ்சாலல் செய்த அண்ணநடையை ஒத்த அண்ணநடையை ஒத்த அருந்தாதியை நீகத்த. மாதவன், என்னுடைய தாய்க்கும் தந்தைக்கும் திருமணம் முடிந்து பல வருடங்கள் காலமாகியும் குழந்தை பேர் என்பது கிடையாதாம்.
அம்மா திருமணம் முடிந்து ஆமா குழந்தை பாக்கியம் இல்லை,
நமக்கு பின்னால் நம்முடைய நாட்டை ஆள்வதற்கு நம்முடைய கிரகத்திலே ஒரு குழந்தை செல்வம் இல்லையே என்று இருவரும் மனவேதனையோடு இருந்து கொண்டிருந்தார்களாம்.
ஆ இல்லை என்று ஆமா
அந்த நேரத்திலே வனத்திற்கு சென்று அந்த இடத்திலே யாசன் உபன்யாசன் என்று சொல்லும்படியான முனிவர்களை அடுத்தார்களாம்.
சென்று ஆ
அப்படி முனிவர்களை அடுத்து அவர்களிடத்திலே சிறிது அவிர்வாகத்தை பெற்று வந்தார்களாம்.
ஆமா சைலன்ஸ் பெற்று வந்தார்கள்.
அவிர்வாகத்தை பெற்று வந்து பாஞ்சா நாட்டிலே பெருத்த ஒரு யாகத்தை ஏற்படுத்தி அந்த யாகத்திலே அவிர்வாகத்தை முதலில் செய்து விடுத்தார்களாம்.
ஆ யாகத்தை ஏற்படுத்தி ஆ
முதலில் விடுத்தவுடனே என்னுடைய அண்ணன் துஷ்டத்துய் மன்னன் தோன்றினார்.
ஆகட்டுமா?
பிறகு இரண்டாவது செய்து விடுத்தார்களாம்.
ம்
இரண்டாவது விடுத்தவுடனே அந்த யாகத்திலே அந்த அக்னியிலே அடியேன் பிறந்தேனாம்.
அக்னியில் நீங்கள் பிறந்து விட்டீர்கள்.
யாகத்திலே பிறந்ததினால் யாகசேனா யாகசேனா என்று எனக்கு மற்றொரு பெயரும் உண்டு.
உண்மை.
பிறகு மூன்றாவது செய்து விடுத்தாகலாம். மூன்றாவது விடுத்தவுடனே ஆணும் அல்லாமல் பெண்ணும் அல்லாமல் அருரூப வேடியாக சிகண்டி என்று சொல்லக்கூடியவர் பிறந்தார்.
ஆகட்டுமா?
அப்படி பிறந்து இன்னும் எப்படி வருகிறேன் தெரியுமா?
எப்படி?
கங்குள் காரை பாழிக்கும் கருத்த குணம் சேவிக்கும் கங்குள் காரை பாழிக்கும் பங்கைய மலர்மி கற்கோ பங்கைய மலர்மி கற்கோ பணிமாதர் கரம் கூவிக்கும்.
அவன் பேர் சொர்க்கு சொர்க்காயினே
மாதவன், அப்படி பாஞ்சால மன்னருக்கு மகளாக பிறந்து ஐவர் ராஜாக்களை மனம் புரிந்து யாதொரு குறையும் இல்லாமல் இந்திரபிரஸ்தத்திலே வாழ்ந்து கொண்டு வந்தோம்.
அம்மா மகளாக பிறந்து மனபுரிந்து ஆ ஆகட்டும்.
அப்படி வாழ்ந்து கொண்டு வரும்போது எங்களுடைய வாழ்வு மீது பொறாமை கொண்டான் தாயாதியாக விளங்கக்கூடிய துரியனாகப்பட்டவன். எங்களுடைய வாழ்வு மீது பொறாமை கொண்டு எங்களை ஈடழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை கொண்டு எவ்வளவோ அநேக கொடுமைகள் செய்து பார்த்தான்.
எண்ணத்தினால் கொடுமைகள் என்ன செய்தாலும்
உண்ணுகின்ற உணவிலே விஷத்தை கலந்தான்.
ம்
உறங்குகின்ற இடத்திலே நச்சென்று சொல்லும்படியான பாம்பு கூட்டங்களை ஏவினான். புரிகின்றதா?
தெரியுமா?
நீராடுகின்ற ஜலத்திலே கூர்வசியை நாட்டி வைத்தான்.
நாட்டி வைத்தார்.
இவ்வளவு கொடுமைகளும் போதாது என்று எங்களை வஞ்சகமாக வரவழைத்தான்.
ஆ
சூதமாடினான். நாடு நகரையெல்லாம் பறித்துக் கொண்டு பனிரெண்டு ஆண்டு வனவாசம், ஓராண்டு அஞ்ஞாதவாசம் முடித்தால் நாட்டை தருவதாக சொல்லிவிட்டான்.
பறித்து கொண்டு சொல்லிவிட்டார்.
பனிரெண்டு வருடத்தையும் பனிரெண்டு நாட்களாகவே எங்களை காக்கும் கடவுளாக விளங்கும் கோபால கண்ணனின் அருளினாலே கழித்து விட்டோம்.
ம் ஆ கழித்துட்டீங்க.
அஞ்ஞாத வாசத்தை மச்சநாடு என்று சொல்லக்கூடிய விராட தேசத்திலே கழித்து விட்டோம்.
காலத்து கழித்தீர்கள்.
தற்பொழுது இந்த உபராயப்பட்டினத்தில் ஒண்டி குலத்திரமாக இருந்து கொண்டு வருகிறோம் அப்பா.
இருந்து கொண்டு வரீங்க.
எப்படி என்றால், நாங்களோ நாட்டிலே இருக்கும் பொழுது ஆண்டுக்கு ஒரு முறை கங்கா பூஜை செய்வது வழக்கம்.
ஆ செய்வது வழக்கம்.
எதற்காக?
மழை போய்
மாதம் மும்மாறி பொழிய வேண்டும், மாதம் மும்மாறி மழை பொழிய வேண்டும், வைத்த பயிரெல்லாம் வளமுடன் செழிப்பாக இருக்க வேண்டும் என்று ஆண்டுக்கு ஒரு முறை கங்கா பூஜை செய்வது வழக்கம்.
ஆ வழக்கம்.
நாங்களோ வனத்திற்கு வந்தமையால் கங்கா பூஜைகள் தடைப்பட்டு விட்டது.
ஆ பதிமூணு வருஷமா தடையா நின்று போச்சு.
இன்றைய தினத்திலே கங்கா பூஜை செய்ய வேண்டும் என்று என்னுடைய மனதிலே விருப்பம்.
ம் ஆகட்டும்.
நான் மட்டும் செய்ய முடியுமா?
ஆ
என்னுடைய தங்கைகள் இருக்கிறார்கள், அவர்களையும் அழைத்து பெண்கள் நாங்கள் அனைவரும் ஒன்று கூடி கங்கா பூஜை செய்வதாக இருக்கின்றோம். அதி வேகமாக சென்று என்னுடைய தங்கைகளை அழைத்துக் கொண்டு வரையா?
இப்போ ஒரு ஒரு நடனா போனோம்.
ஆமா, அனைத்து தங்கைகளும் கூட்டி வர வேண்டும்.
சரி சொல்லி வந்து வந்துடுறோம் போ. சரிம்மா.
ஆகட்டும்.
ஓ
நற்றிடுமானவர் புகழே நம்மை நாடிய வறுமைகள் அகலே.
நற்றிடுவானவர் புகழே நம்மை நாடிய வறுமைகள் அகலே. மெத்தவும் செல்வங்கள் சகல, மெத்தவும் செல்வங்கள் சகல, இந்த மேதினில் மீதினில் ஓதிடும் நலமாய் முத்தமிழ் ஓங்கிடும் சித்திர nadgam நித்தம் உழைத்த தினவாழ்க. ஜீவநதிகளும் சிறந்த மகான்களும் சமமடைந்தது தமிழ்நாடு. தேவனூர் மெத்தரை பேச இங்கு தெய்வீக மகான்கள் வீச. நமமே புரிந்திடில் நேச, நமமே புரிந்திடில் நேசம், இது வாகுவையாபுரி தமிழ் கருள் நேசம் முத்தமிழ் ஓங்கி. வணக்கம். யாருங்க மாதவன்?
அம்மா வணக்கம்மா.
ஆசிராசிர் ஆண்டவன் அருள் மீண்டும் பெருகட்டும். கற்பக விருட்சம் போன்று அற்புத சபையின் முன்பாக வந்திருக்கக்கூடிய பெண்பாவை இன்னார் இனியார் என்று விளக்கம் புரிகிறதா?
சொல்லினா இருங்க, நான் சாப்பிட்டுனே இருக்கிறேன்.
சரிப்பா வா நீ உக்காரு.
உணவு அருந்தி விட்டு வருகின்றாயா?
என்னம்மா இது உணவா?
உணவு அருந்தி விட்டு
சரி விடு. ஆமா, ஆகாரம் பண்ண என்ன போனா சாப்பாடு தானா?
விளக்கமாக சொல்கின்றேன், விவரமாக தெரிந்து கொள்ளப்பா.
என்ன பண்ண போறா?
போட்டு போட்டு வாங்க.
என்ன போச்சு?
இப்படி கீ பார்த்துக்க வந்தீங்களா?
வந்தால் பகவதியால் மாது வன்மை சபை தனில் இப்போது.